உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 24ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட pandi thevar அவருடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கொலையாளிகள் அனைவருக்கும் 7 நாட்களுக்கு உள்ளாகவே ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, நீங்க கேட்கறது நிஜம்தான். உங்கள் காதுகளுக்கு நான் சொல்றது சரியா தான் கேட்குது, கனவுல இல்லை. வேணாலும் நீங்க கிள்ளி பார்த்துக்கோங்க. ஒரு கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவங்க 7 நாட்களுக்கு உள்ளாகவே ஜாமீனில் விடுவிக்கப்படுகிறார்கள். இது வேற எங்கேயும் நடக்கல, இந்தியால தமிழ்நாட்டில் நம்ம தென்காசியில தான் நடந்திருக்குது. இதுக்கு காரணம் என்ன? அதாவது ஒரு கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவங்க 7 நாட்களுக்குள்ள விடுதலை செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? நீதிமன்றம் கூறிய காரணம் என்ன? இதுல எங்க தப்பு நடந்துச்சு? யார் தப்பு பண்ணா? காவல்துறை தப்பு பண்ணுச்சா? இல்ல அங்க போராடின மக்கள் தப்பு பண்ணாங்களா? இல்ல குற்றமே நடக்கலையா? இல்ல எதனால வந்து அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு, அவங்க ஏன் விடுதலை ஆகுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முன்னாடியே சொல்லிக்கிறேன் டிஸ்கிளைமரா, இந்த காணொலி யாரையும் குற்றம் சுமற்றுவதற்காகவோ யார் மீதும் பழி போடுவதற்காகவோ யாரையும் தவறாக சித்தரிப்பதற்காகவோ அல்ல. இது நடந்த செய்திகளை அப்படியே கூறுவதற்காக மட்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவுக்கு உட்பட்ட ஊத்துமலை அருகே உள்ள வெண்ணிலிங்கபுரம்ங்கிற கிராமத்துல தேவர் சமூகத்தைச் சேர்ந்த 65 வயது முதியவர் pandi அப்படிங்கிறவர் அடிச்சு கொல்லப்படுறாரு. அது அவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் 2 நாள் சிகிச்சைக்கு அப்புறமா தான் அவர் இறந்தார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து காணொலிகளாக பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துருங்க. அவருடைய இறப்பு எப்படி நடந்துச்சு, அந்த சம்பவம் என்னென்ன நடந்துச்சுங்கிறத நம்ம ஏற்கனவே காணொலியாக பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த நிலையில அந்த மக்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. அதாவது அவங்களுடைய மகன்கள், மகள்கள், உறவினர்கள், எங்களுடைய அப்பா, எங்களுடைய உறவினர் அடித்து கொல்லப்பட்டதற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், கொலையாளிகள் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையும் உடனடியாக கைது செய்யுது. அதற்கு முன்பாகவே அவங்க ஏற்கனவே ஒரு முறை கைது பண்ணி விட்டுட்டாங்க. திரும்பவும் அவங்கள கைது பண்றாங்க. இவங்களை கைது பண்ணி மக்கள் கேட்ட ஒரு சில கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுது. அதுக்கு முன்னால இந்த காணொலியை ஏன் வந்து நீங்க அப்பவே போடலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவருடைய உடலை வந்து வாங்கி கொள்ள அந்த குடும்பத்தினர் சம்மதம் தெரிவிக்கும் போதே ஏன் நீங்க என்ன தகவல்ங்கிறத தெரிவிக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த உடலை வாங்குவதிலையும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுலையும் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில். அதனால நான் அதை பத்தி பேச விரும்பலை. அதனாலதான் வந்து அன்றைக்கு நம்ம காணொலி பதிவு பண்ணலை. இன்னைக்கும் அதை பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனா மக்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறத நம்ம தெரியப்படுத்திடுவோம்.
அவங்க அன்னைக்கு இறந்தார் இல்லையா pandi, அவங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகளை குடும்பத்தினருக்கு அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் செஞ்சு தரதா சொல்றாங்க. அதாவது 1.5 லட்ச ரூபா பணம், நீதிமன்றம் மூலமாக அவர் கொலைன்னு நிரூபிக்கப்பட்டால் 3 லட்ச ரூபா பணம், அது போக அவருக்கு வந்து ஒரு இலவச வீட்டுமனை பட்டா, ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற அவங்க தாயார் பேரில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு மின் இணைப்பும் வீட்டு வரி ரசீதும் போட்டு தராமல் இருந்திருக்கிறாங்க, அதையும் பண்ணி தரோம். அது போக அவங்களுடைய மகள் ஒருவருக்கு வந்து இப்போ தென்காசி மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிற அந்த ஆயா வேலை பால்வாடியில் அங்கன்வாடியில் பணியாளர் வேலைக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம், வேலை கொடுக்குறோம் இல்லை பரிந்துரை பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் வந்து, அது போக குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் சம்மதிச்சு உடலை வாங்குறாங்க. அதுக்கு முன்னால் அந்த மக்கள் என்ன கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது உடலை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தான் பிரேத பரிசோதனை பண்ணணும் அப்படிங்கிற இது. அது போக வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பேச்சுவார்த்தைகளில் முடிஞ்சு போச்சு. பேச்சுவார்த்தைகளை மக்கள் உடன்பட்டுட்டாங்க, அந்த குடும்பத்தினர் உடன்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட சம்மதத்தோட தான் உடலை வாங்கியிருக்காங்க, அவங்க ஒத்துக்கிட்டதின் பேரில் தான் உடலை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த குற்றவாளிகளும் காவல்துறை சொன்னது போலவே கைது பண்ணிட்டாங்க. நமது சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர், தமிழ் மாதத்தில் ஒரு முக்கியமான மாதத்தை முதல் பெயராக கொண்டவர், முருகனுடைய ஆயுதத்தை இரண்டாவது பெயராக கொண்ட நமது சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து திறமையாக அந்த மக்கள்கிட்ட பேசி உடலை வாங்க வச்சுட்டாரு. உடலும் வாங்கிட்டாங்க. அதே மாதிரி காவல்துறையும் அவங்க சொன்ன மாதிரி அந்த குற்றவாளிகளை கைது பண்ணிருச்சு. அந்த குற்றவாளிகளுக்கு மக்கள் எதிர்பார்த்த தண்டனையை வாங்கி கொடுத்துட்டாங்களா அப்படின்னா தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த தண்டனையை வாங்கி கொடுத்துட்டாங்க. மக்கள் வந்து கைது பண்ணணும்னு தான் சொன்னாங்க, ஆனால் என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க சொல்லலை. அதனால அது அப்படியே போயிருச்சு. இப்போ அவங்களுக்கு இன்று வந்து அதாவது 30/4/2025 அன்று வந்து ஜாமீன்கிறது கிடைச்சிருக்குது. இந்த வீடியோவை நான் காலையில் பதிவு பண்ணலாம், இல்லை இரவே கூட பதிவு பண்ணலாம். தேதி வந்து 30/4/2025 அன்று உங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு கொலையை பண்ணிட்டு உடனே வந்து ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். எப்படி இவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சது அப்படின்னா, இவங்களை அந்த சம்பவம், அதாவது அந்த பாண்டித்தேவருங்கிறது சம்பவம் நடந்த அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. மறுநாளே வந்து அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க. அப்போ வந்து அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு. 20ஆம் தேதி அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு. அவரை வந்து அந்த குற்றவாளிகளை 5 பேரை கைது பண்ணி காவல்துறை நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்றாங்க. அப்போ நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்குது. இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே முன்ஜாமீன் கொடுக்குது. இதெல்லாம் நம்ம முந்தின வீடியோக்குள்ளேயே பேசியிருப்போம். அப்போ அந்த முன்ஜாமீன் கிடைச்ச அவங்க திரும்ப கைது செய்யப்படுறாங்க. இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க. இதுல நம்ம நீதிமன்றத்தில் அவங்க குற்றவாளிகள் தரப்பு வழக்கறிஞர் வாதாடினது என்ன வாதாடி இருக்கிறாருன்னா, ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. இந்த எஃப்ஐஆர் வந்து ஒரு குற்றத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் தான். அந்த எஃப்ஐஆர்ல ஏற்கனவே அவங்க பெயில் வாங்கி தான் இருக்கிறாங்க. இந்த செக்ஷனை திரும்ப ஆல்டர் பண்றாங்க. அதாவது சாதாரண அடிதடி கேஸா இருந்ததை கொலை வழக்கா பதிவு பண்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி 302ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து 101/3 அந்த இதுல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க, கொலை வழக்கா பதிவு பண்றாங்க. அந்த செக்ஷன் ஆல்ட்ரு பண்ணதை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிவிக்கல. அது போக வந்து ஜாமீன் வழங்கிய நீதிமன்றத்துக்கும் தெரிவிக்காம இவங்களை திரும்பவும் கைது பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க வாதாடுறாங்க கோர்ட்ல, தென்காசி கோர்ட்ல வாதாடி இவங்களுக்கு ஜாமீன் வாங்குறாங்க. அது போக வந்து இறந்தவர் இவங்க அடிச்சதுனாலதான் இறந்தாரா அப்படிங்கிறதும் சரியா தெரியல அப்படிங்கிறதையும் அவங்க அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பு வந்து சொல்றாங்க. அவர் வந்து இதனாலதான் இறந்தாருங்கிறத உறுதிப்படுத்த முடியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு உடனே வர்றது ப்ரீலிமினரி ரிப்போர்ட்டுன்னு தான் வரும். அதாவது வந்து இந்தந்த இடங்கள்ல காயம் இருக்குது, இந்தந்த மாதிரி இருந்திருக்குன்னு. இந்த இடத்துல இதை அடிச்சதுனாலதான் இறந்தாரா அப்படிங்கிறது, இல்லை வேற எதுவும் காரணங்கள்னால இறந்தாரா, அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா, காஸ் ஆஃப் டெத் என்ன அப்படிங்கிறத வந்து அந்த முழுமையான ரிப்போர்ட் வர்றதுக்கு நமக்கு குறைந்தபட்சம் 15 நாட்கள் வரும். அந்த 15 நாளைக்கு அப்புறம் தான் இவர் வந்து அடிபட்டதுனால இறந்தாரா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அந்த சம்பவ இடத்துலயே இறந்திருந்தா இவர் வந்து இவங்க அடிச்சதுனால இறந்தாருன்னு சொல்லலாம். இவர் வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் 2 நாள் கழிச்சு தான் இறந்ததுனால இவர் இறப்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறதையும் அந்த தரப்பினர் வந்து வாதாடி இருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கை வந்து இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும். முக்கியமா வந்து அந்த எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி அதை வந்து ஏற்கனவே ஜாமீன் பெற்ற அந்த நீதிமன்றத்துக்கு வந்து தெரிவிக்கல, குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கும் அதை சரியா தெரிவிக்காம அவசர அவசரமா யாரோட நெருக்கடினால, யாரோடனா வேற யாரும் இல்லை, அந்த மக்கள் போராடினாங்கல்ல, அந்த ஊர் மக்கள் அவங்களுடைய நெருக்கடினால ஏதோ கைது பண்ணிட்டாங்க. மற்றபடி இதை வந்து சட்டப்படி அணுகலை அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதாடுறாரு. அதன் பேர்ல வந்து அவங்களுக்கு ஜாமீனும் கொடுக்கப்படுது. இதுல யார் தப்பு பண்ணியிருக்கா? அதாவது அவர் எதனால இறந்தார் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கையெழுத்து போடணும்னு அந்த மக்கள் முடிவுல இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அது அங்கே நடந்த பேச்சுவார்த்தைகள் அது மாறி போச்சுன்னு வைங்களேன். அது எப்படி மாறிச்சுங்கிறது அங்கே இருந்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம களத்துக்கு போகல, நமது அமைப்பை சேர்ந்தவங்களும் போயிருந்தாங்க, பிற அமைப்பை சேர்ந்தவங்க போயிருந்தாங்க, அரசியல்வாதிகள் போயிருந்தாங்க, காவல்துறையினர் பேசினாங்க, அந்த பொதுமக்கள் பேசினாங்க. என்ன நடந்துச்சுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். எதன் அடிப்படையில் அந்த 1.5 லட்ச ரூபா கிடைச்சோடனே உடம்பை வாங்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. எங்கள் அப்பா இறந்ததுக்கு 1.5 லட்ச ரூபா போதும் அப்படின்னு நினச்சி அவங்க உடம்பை வாங்கிட்டாங்களான்னு தெரியல, அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த 15 நாள் ரிப்போர்ட் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க உடலை வாங்கிட்டாங்க. அது அவங்களுடைய தவறா என்னங்கிறத அவங்க தான் சொல்லணும். அதே மாதிரி காவல்துறை என்ன தவறு பண்ணியிருக்கு இதில் அப்படிங்கிறதையும் காவல்துறைக்கு தெரியும். அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அவங்களே அதை யூகிச்சுக்கிடுவாங்க. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த வழக்கில் காவல்துறை எப்படி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம காணொலிகளை பார்க்குறவங்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், அந்த காவல்துறையினருக்கும் தெரியும். இப்போ ஜாமீன் கிடைச்சது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம கேட்டது அவங்கள கைது பண்ணணும்னு கேட்டோம், கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு கேட்டோமா அப்படின்னா அதுக்காக போராடலை. ஒரு போராட்டம்ங்கிறது 24 மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கலன்னா அதுக்கு பேர் வந்து போராட்டம்னு நம்ம சொல்லக்கூடாது. அதுவும் ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு, அடிச்சு கொல்லப்பட்டிருக்காரு, கோரிக்கைகள் நிறைவேறாமல் 24 மணி நேரம் கூட நீடிக்காத ஒரு போராட்டத்தை நம்ம அதை போராட்டம்னு சொல்றதே வந்து அசிங்கம் முதல்ல. அந்த மாதிரி தான் அது இருந்துச்சு. அதனால வந்து இதில் யார் தப்பு பண்ணியிருக்கா தப்பு பண்ணல அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரல. நிலைமை இப்படி தான் இருக்குது. தேவர் சமூகத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா ஏதோ ஒரு போராட்டம்ங்கிற பேரில் ஏதோ ஒன்று நடக்குது, அங்கே எல்லாரும் ஒரு சிலர் ஆர்வம் உள்ளவங்க கூடுறாங்க, அங்கே ஏதோ நடக்குது, பேச்சுவார்த்தைகள் நடக்குது, அதன் பேரில் உடல் வாங்கப்படுது, ஒரு வாரத்தில் ஜாமீன் கிடைச்சிருது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுவரைக்கும் தேவர் சமூகத்தில் எத்தனையோ பேர் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. கடந்த 4-5 வருடங்களில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சதா கிடைக்கலையா அப்படிங்கிறத மக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் தேவர் ஜெயந்திக்கு வழிபட போன 10 பேர் மேலே பெட்ரோல் குண்டு வீசினாங்க, அவங்களுக்கே இது வரைக்கும் நீதி கிடைக்கல. எத்தனையோ அமைப்புகள் போராடிச்சு, தமிழ்நாடு பூரா பெருசாக பேசப்பட்டுச்சு. அதனால தான் வந்து 144 தடை உத்தரவே வந்துச்சு தேவர் ஜெயந்திக்கு. அதை தாண்டி எல்லாமே நடக்குது ஒழிஞ்சு அவங்களுக்கு நீதி கிடைச்சதான்னு தெரியல. தேவர் சமூகத்தில் ஒருத்தர் இறந்து போனால் இதுதான் நிலைமை. அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தாமதமாக வந்து ஜாமீன் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வாரத்துக்குள்ள 7 நாட்கள் கூட செல்லாமல் ஒரு ஜாமீன் கிடைச்சிருக்குது. அது போக அந்த போராட்டம் 24 மணி நேரத்துக்குள்ளாக முடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த மக்களை பாராட்டணும், அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சு வச்சவங்களையும் நம்ம பாராட்டணும், அரசு அதிகாரிகளையோ யாரையோ வந்து நம்ம பாராட்டணும். ஏன்னா இப்படி ஒரு போராட்டம் சீக்கிரமாக முடியும்னா எல்லாரும் விரும்புவாங்க. அப்படி அந்த அளவில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வழக்கும் கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். கேஸே வந்து ஸ்குவாஷ் ஆயிரும். அவர் ஏதோ கல் தடுக்கி கீழே விழுந்தாரோ இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு இயற்கை முறையான இறப்பை இறந்தாருன்னு அவங்க குடும்பமும் நினச்சிக்கிட வேண்டியதான், நம்மளும் நினச்சிக்கிட வேண்டியதான். இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிரணும்னு தோணுச்சு. நிறைய பேரை புகழணும்னு தோணுது. ஆனால் நம்ம புகழ்ந்து என்ன பண்ண, இப்படி ஒரு சமுதாயத்தில் பிறந்ததுல நம்ம வருத்தப்பட தான் முடியும். இதில் நிறைய பேரை புகழணும்னு தோணுது. அது காவல்துறையாக இருக்கட்டும், அங்கே போராடின மக்களாக இருக்கட்டும், அங்கே குடிக்காம ஒரு சட்டு சாராயம் கூட குடிக்காம அங்கே வந்து போராட்ட களத்தில் இருந்த இளைஞர்களாகட்டும், அவங்க குடும்பத்தினராகட்டும், அங்கே இருந்த போராளிகளாகட்டும், எல்லாரையும் புகழணும்னு தோணுது. ஆனால் வந்து நமக்கு அதுக்கு மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மிகுந்த வருத்தங்களுடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு இப்படியாப்பட்ட காணொலியை நான் பதிவு பண்ண விரும்பலை. அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி உறவுகளே.